நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய் சேது, என்னடா திடீர்னு உங்க அப்பா டெல்லிக்கு போயிட்டாரு? முக்கியமான வேலைன்னு சொல்லி கிளம்பி போனாரு. அப்படி என்னடா முக்கியமான வேலை? உன்கிட்ட ஏதாவது சொன்னாரா?
உங்க அப்பாவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சொல்றீங்க? அப்பாவை பத்தி என்ன முக்கியமான விஷயம்?
அந்த எஸ்பி மகேந்திரகுமார் உங்க அப்பாவை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு உறுதியா இருக்காரு. அப்பா மேல இருக்கிற கம்ப்ளைண்ட் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு என்கொயரி பண்ண சொல்லி இன்ஸ்பெக்டருக்கு ஆர்டர் போட்டிருக்காரு.
அப்படியா?
ஆமா தம்பி. அதனால உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அவர் டெல்லிக்கு போய் தெரிஞ்ச மந்திரியை பார்த்து அந்த எஸ்பி மகேந்திரகுமாரை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. இல்ல அப்பாவை அரெஸ்ட் பண்ணி விட்னஸை ஸ்ட்ராங்கா ரெடி பண்ணி ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் அவரை உள்ள தூக்கி போடுறதுக்கு ஒரு பெரிய பிளானே நடந்துகிட்டு இருக்கு. அதனால அப்பாவை உடனே டெல்லிக்கு போய் மந்திரியை பார்த்து ஏதாவது ஏற்பாடு பண்ண சொல்லுங்க தம்பி.
சரிங்க, நீங்க சொன்னதை அப்பா கிட்ட சொல்லிடுறேன். இந்தாங்க.
சரிங்க தம்பி, ஜாக்கிரதை.
ம் சரி.
சேது, என்ன விஷயம்?
அப்பா.
டேய்,
அம்மா,
என்னடா நீ, நான் பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேன், நீ மந்திரிச்சு விட்ட மாதிரி என்னமோ யோசிச்சுட்டு இருக்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ அப்பாவை திடீர்னு கேட்டதும் அவர் இன்னைக்கு டெல்லியில போய் எல்லா மந்திரியும் சந்திச்சிருப்பாரு, அதை பத்தி யோசிச்சேன், வேற ஒண்ணும் இல்ல.
எதுக்கு டெல்லிக்கு போய் மந்திரி எல்லாம் பார்க்கணும்?
அம்மா, நம்ம தொகுதியில அப்பா தயவால எம்பி மந்திரியானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பதவியில உட்கார்ந்ததும் எவனுமே அப்பாவை மதிக்கிறதில்ல. ம், அதான் பார்த்தாரு, நம்மளே மந்திரி ஆயிடலாம் டெல்லிக்கு போயிட்டாரு.
டேய் சேது, நெசமாவாடா சொல்ற?
ஆமாமா.
டேய், கேக்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உங்க அப்பாவுக்கு இப்பதான்டா புத்தியே வந்திருக்கு. டேய், உங்க அப்பா மட்டும் மந்திரி ஆயிட்டார்னா அப்புறம் அம்மாவை எல்லாரும் மந்திரி பொண்டாட்டி மந்திரி பொண்டாட்டின்னு ராஜ மரியாதை கொடுப்பாங்கடா.
கடைக்கெல்லாம் போகும்போது சிகப்பு லைட் வச்ச கார் வரும். அப்படியே முன்னாடி ரெண்டு காரு, பின்னாடி ரெண்டு காருன்னு ஐயோ யோசிச்சு பாக்கறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமாடா? பிளேன்ல ஏறி உலகம் பூராவும் சுத்தி பாத்துருவேண்டா. எனக்கு இப்பவே ஒண்ணுமே யோசிக்க முடியலடா. தரையிலே கால் நிக்க மாட்டேங்குது. ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன்?
மா, அப்பா மந்திரி ஆயிருவார்னு சொன்ன உடனே நீ உன்னை பத்தி தான் யோசிக்கிறியே தவிர எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிற பாத்தியா?
என்னடா நீ இப்படி சொல்லிப்புட்ட? அப்பா மட்டும் மந்திரி ஆகட்டும், அப்புறம் அம்மா உனக்கு வெளிநாட்டிலே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன்டா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், தமிழ்நாட்டிலேயே நல்ல பொண்ணுங்க நிறைய இருக்கு, அதுல ஏதாவது ஒன்று பாரு.
சரிடா, நீ இம்புட்டு நல்ல சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டல. இரு இரு, அம்மா உனக்கு வாய் நிறைய சர்க்கரைய கொண்டு வந்து கொட்டுறேன், தள்ளு.
அப்பா போலீஸுக்கு பயந்து தான் டெல்லிக்கு போயிருக்காருன்னு அம்மா கிட்ட சொல்லியிருந்தோம். அம்மா அப்பாவை திட்டியே நாரடிச்சிருக்கும். நல்ல வேலை மந்திரின்னு லைட்டா மந்திரிச்சுட்டோம். அதை நம்பிட்டு என்ன பேச்சு பேசுது பாரு. இது எங்க போய் முடிய போதோ?
என்னங்க என்னங்க என்னாச்சுங்க? காலையில இருந்து நானும் பாத்துட்டே இருக்கேன், ஒரு மாதிரியாவே இருக்கீங்க.
போன் மேல போன் வந்துட்டே இருக்கு, பதில் சொல்ல முடியல. எனக்கு மனசே சரியில்லை மீனாட்சி. திவ்யாவுடைய கல்யாணம் நின்று போனதுல இருந்து சரியா தூக்கம் கூட வரமாட்டேங்குது.
நீங்க ஏன் இல்லாததும் பொல்லாததும் நினைக்கிறீங்க? நடக்கிறதானுங்க நடக்கும்.
ஆ, எனக்கு ஒரு யோசனை தோணுது மீனாட்சி. நம்ம ஜோசியர் ராமசாமி ஐயரை பார்த்து திவ்யா கல்யாணம் ஏன் நின்று போச்சுன்னு காரணம் கேட்கலான்னு தோணுது. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
நல்ல யோசனை தாங்க. அவரையும் ஒரு தடவை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேக்குறதுல தப்பு இல்ல.
சரி மீனாட்சி, நான் இப்பவே புறப்படுறேன்.
என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வரேன். இந்தாங்க திவ்யாவோட ஜாதகம், கையோட எடுத்துட்டு போங்க. ஐயரை ஜாதகத்தை பொறுமையா பார்த்து சொல்ல சொல்லுங்க.
மீனாட்சி, ஜாதகம் தேவையில்லையே. அவருக்கு தான் திவ்யாவுடைய நாலு நட்சத்திரம் பிறந்த தேதி எல்லாம் தெரியுமே.
அதெல்லாம் தெரிஞ்சா கூட ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருந்தா பார்த்து சொல்லுவார் இல்ல, நீங்க எடுத்துட்டு போங்க.
சரிம்மா. திவ்யா, நீ எங்கம்மா போற?
ஃப்ரெண்டு ஜோதியை பார்க்க போறேன்ப்பா.
என்னம்மா திடீர்னு சொல்லாம கிளம்பிட்ட?
இல்லைம்மா, ஜோதி கால் பண்ணிருந்தா, என்கிட்ட நிறைய பேசணும்னு சொல்லியிருந்தா, அதான் போயிட்டு வரலான்னு.
சரி, போயிட்டு உடனே வந்துரு.
ம்.
திவ்யா, நானும் வெளியில போறேன், என் கூட வா, நான் உன்னை டிராப் பண்ணிடுறேன். என்ன திவ்யா யோசனை? ஜோதி தானே பார்க்க போற?
ஆ ஆ ஆமாப்பா.
போற வழி தானே, உன்னை டிராப் பண்ணிடுறேன்.
ம் சரிப்பா.
மீனாட்சி, நான் வரேன்.
சரிங்க.
வாங்க உட்காருங்க, அம்மா இப்ப வந்துருவாங்க.
சரிங்க தம்பி.
மா மா,
என்னடா என்ன?
தரகர் வந்திருக்காருமா. ம் வா.
அப்படியா? வா பாக்கலாம்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம், உட்காருங்க. என்ன தரகரே, நம்ம குடும்ப விவகாரம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் எதுவும் தனியா சொல்ல வேண்டியதில்ல. ஐயா வேற எம்பி ஆற விஷயமா டெல்லி வரைக்கும் போயிருக்காக. அதனால அவருக்கும் சேர்த்து பொறுப்பான அம்மாவா என் பையனுக்கு கல்யாணம் நடத்தி வைக்க நான் ஆசைப்படுறேன். இங்க பாருங்க, பொண்ணுக்கு சொத்து வசதி வாய்ப்பு எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, பொண்ணு பாக்கறதுக்கு நல்லா அழகா லட்சணமா இருக்கணும். இந்த குடும்பத்துக்கு அடங்கி இருக்கணும். இருந்தா சந்தோஷம்தான்.
ம் ம் ம்
அப்படி எதுவும் நல்ல சம்மந்தம் இருந்தா சொல்லுங்க, பொண்ண பேசி முடிச்சிருவோம்.
அம்மா, நீங்கள் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க நம்ம கைவசம் இருக்காங்கம்மா.
ஆ,
ஃபோட்டோவை காமிக்கிறேன் பாருங்கம்மா.
நான் என்னத்த பாக்குறது, வாழ போறவன் அவன். டாடா சேது, நீயே பாரு, நல்லா பாரு.
நீங்களும் பாருங்க தம்பி.
என்னடா அப்படி பாக்குறவன்?
அம்மா, இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ம், அப்படியா? ம், இந்தாங்க.
பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, ரொம்ப அமைதியான பொண்ணு கூட. என்ன படிப்பு தான் கொஞ்சம் கம்மி, வசதியும் பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா.
படிப்பு கம்மியா இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா எங்க வீட்ல ஏற்கனவே படிச்ச ஒருத்தி வந்து எங்களுக்குன்னு வாச்சு எங்க உயிரையெல்லாம் வாங்கிட்டு இருக்கா. அவ ஒருத்திய சமாளிக்கிறதே எங்களுக்கு போதும் போதும் இருக்கு. இதுல இன்னொரு படிச்சவ வேண்டவே வேண்டாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
படிப்பு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்ல இல்லாத வசதியா அதுவே போதும். நீங்க நேர்ல போய் பேசிட்டு எங்களுக்கு தகவல் சொல்லுங்க. மேற்கொண்டு ஆக வேண்டியதா பாப்போம்.
ம், நல்லதும்மா.
ம்,
நான் பொண்ணு வீட்டுக்கு போய் உடனே இது சம்மந்தமாக பேசி ஏற்பாடு பண்ணுறேன்.
சரி. ஆ
வரேம்மா.
தரகர, நல்ல நாள் அது இதுன்னு நாளை தள்ளி போடாம கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிங்க. ம், உங்க தகவலுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
சரிங்க தம்பி. தம்பி, உங்கள் வேகம் எனக்கு புரியுது. நான் உடனே வேலையை ஆரம்பிச்சிடுறேன். வரேன் தம்பி.
ம், வாங்க.
வரேன் வரேம்மா.
ஆ
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாமா?
இப்ப ஏன்டா அவசரப்படுற? அப்புறம் சொல்லிக்கலாம், முதல்ல எல்லாம் முடியட்டும், புரிஞ்சுதா?
அத்தை,
சரிம்மா.
ஆ.
உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நீங்களும் ஒரு பொண்ணா இருந்து கல்யாணம் ஆகிதான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கீங்க. அத மறந்துடாதீங்க. அப்படி வந்த மருமக தான் நம்ம பவித்ராக்காவும். அவங்க மனசு இதை பார்த்து என்ன பாடுபடும். தயவு செஞ்சு இதை நிறுத்துங்க அத்தை. வேண்டாம், இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
ஏய், என்னடி உன் தங்கச்சி கல்யாணத்தை தடுத்து நிறுத்தின மாதிரி என் பையன் கல்யாணத்தையும் தடுத்து நிறுத்தலான்னு பாக்குறியா? ஏன், நீ ஒரு பொண்ணு தானே, அப்புறம் எதுக்கு உன் தங்கச்சி கல்யாணம் மணமேடை வரைக்கும் போனத தடுத்து நிறுத்தினவ? ஆ, உன் தங்கச்சி மனசு என்ன பாடுபட்டிருக்கும்? உனக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அடியே, எனக்கு யோசனை சொல்ற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத. பாவம் உன் தங்கச்சி கல்யாணம் ஆகாம வாழ முடியாம உன் வீட்டுல உட்காந்துருக்கா. முதல்ல அவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு யோசி. உன்னால நின்ன கல்யாணத்துக்கு முதல்ல பிராயச்சித்தம் தேடுற வழிய பாரு. தேவையில்லாம என் மகன் வாழ்க்கையில குறுக்க வராத, அப்புறம் உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் சொல்லிட்டேன். அடியே பவித்ரா, என்ன உன் தங்கச்சி கிட்ட தூது விட்டு அனுப்புறியா? இந்த குடும்பத்துக்கு வாரிசா ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க வக்கில்ல, பெறவ உனக்கு எதுக்குடி ரோஷம்? அடியே, இந்த விஷயத்த பத்தி இந்த வீட்டுல இனிமே யாரும் என்கிட்ட வாயை திறக்க கூடாது. அப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன். அம்புடுதே சொல்லிப்புட்டேன். போடா பெரியவனே, பெருசா பேச வந்துட்டா.
என்னம்மா, எடுத்து பேசு. பரவாயில்ல, பேசுமா.
ஆ ஆ சரிப்பா, இதோ பேசுறேன். ஆ ஜோதி, இதோ வந்துட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
ஆ சரி, பாய்.
திவ்யா, ஜோதி எதுக்காக ஃபோன் பண்ணி வர சொன்ன?
ஆ அது ஒன்றும் இல்லைப்பா, கல்யாணம் நின்று போச்சுல்ல, அது இப்போதான் அவளுக்கு தெரிஞ்சுது. அதை பற்றி கேட்க தான் நேரில் வர சொன்னா. அண்ணா கொஞ்சம் லெஃப்ட்ல நிப்பாட்டிக்கோங்க, இறங்கிக்கிறேன்.
சரிம்மா.
ஆ திவ்யா, பார்த்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போயிருமா.
நான் போய்க்கிறேன்ப்பா, நீங்க கிளம்புங்க.
வரேம்மா.
ம். பிரதீப்.
ஹே திவ்யா, நீ என்னை பார்க்க வந்தது உங்க வீட்டில் யாருக்கும் தெரியாதுல்ல?
இல்லை, நான் அப்பா கூட ஆட்டோல தான் வந்தேன்.
ஏய், என்ன சொல்ற?
பயப்படாத பிரதீப், நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு போய் சொல்லிட்டு தான் உன்னை பார்க்க வந்தேன்.
அதான் ஃபோனில் ஜோதின்னு சொன்னிய, அவளா?
ம் ஆமாம், வாழ்க்கையில் முதல் முறையா என் அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லாம் உனக்காக தான்.
திவ்யா, இப்போதான் நீ என் ரூட்டுக்கு கரெக்டாக வந்திருக்க. இனிமே நீ தப்பவே முடியாது.
பிரதீப்,
ஆ
என்ன யோசனையா இருக்க?
அது ஒன்றும் இல்லை, நம்ம கல்யாணத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன திங்க் பண்ண?
இல்லை, Kavya நம்ம கல்யாணத்தை மறுபடியும் கெடுத்துருவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
விடு, அதையே மைண்ட்ல வச்சிட்டு இருக்க. ஆமா, போன்ல ஏதோ ரெஜிஸ்டர் மேரேஜ் அப்படி இப்படின்னு சொன்ன.
அது விஷயமா தான் உன்னை பேச வர சொன்னேன். திவ்யா, நான் சொல்கிறத கவனமாக கேளு. நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் போய் சட்டப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். இதுதான் என் முடிவு. இது சொல்ல தான் நான் உன்னை இங்கே வர சொன்னேன். என்ன சொல்கிற திவ்யா?
என்ன திவ்யா பதில் சொல்லாம இருக்க? உன் கூட சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் திவ்யா. உன் மேல உயிரே வச்சிருக்கேன் திவ்யா.
நானும் சேர்ந்து வாழணும் தான் ஆசைப்படுறேன் பிரதீப். அதுக்காக ஓடியா போகணும்? இதே ஊர்ல நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாமே.
திவ்யா, உங்க அக்கா இருக்கிற வரைக்கும் அது நடக்காது திவ்யா. மறுபடியும் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. என்ன திவ்யா யோசிக்கிற? சரின்னு சொல்லு. சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் திவ்யா. நான் கிளம்புறேன்.
பிரதீப்,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் திவ்யா. நான் கிளம்புறேன்.
பிரதீப், நான் என்ன செய்யணும்?
இன்னைக்கு நைட்டு மூணு மணிக்கு உன் வீட்டு தெருமுனையில காத்துட்டு இருப்பேன். நீ வரணும். நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டே கிளம்புறோம்.
இன்னைக்கு நைட்டே வா.
ஆமா, இனிமே ஒரு நிமிஷம் கூட என்னால் ஒன்று பிரிஞ்சு இருக்க முடியாது திவ்யா.
சரி, உன்னை நம்பி நான் வரேன். கண்டிப்பா வரேன்.
திவ்யா, ரொம்ப thanks Divya. ரொம்ப சந்தோஷமா இருக்கு திவ்யா.
ராமநாதன், ஜாதகப்படி உங்க ரெண்டாவது பொண்ணு திவ்யாவுக்கு நடப்பு தசை சரியில்லை, கிரக நிலைகளும் சரியில்லை. இப்போதைக்கு உங்க பொண்ணுக்காக எந்த முயற்சிகளும் எடுக்காம இருக்கிறது ஜாதகப்படி நல்லது. அப்படி ஏதாவது நீங்க முடிவெடுத்திருந்தா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க.
கல்யாணம் நின்று போனது கூட கிரக நிலை தான் காரணமா சாமி?
ஆமா ராமநாதன், ஆனா இன்னும் மூணு மாசத்துக்கு நீங்க உங்க பொண்ணு திவ்யாவுக்கு எந்த சுப முயற்சியும் எடுக்காம இருந்தீங்கன்னா ஜாதகப்படி அவளுக்கு நல்லது. நீங்க உங்க பொண்ணை ஜாக்கிரதையா பாத்துக்குங்கோ. இப்போதைக்கு இதை தவிர வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இருக்கட்டும் ராமநாதன், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சாமி,
நான் சொன்னதை மறந்துடாதீங்கோ. இந்தாங்கோ, பத்திரமா போயிட்டு வாங்கோ. நல்லது.
கத்துன சங்க அறுத்துருவேன்.
என்ன ஒண்ணு பண்ணிடாதீங்க, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க,
ஏய், நட்டிக்காத. உன்னை குடும்பத்து பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா உன் பேச்சையும் நடவடிக்கையும் பார்த்தா வேற மாதிரி இல்ல தெரியுது. ஏய்
ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
ஏய், உன்னை விட மாட்டேன்டி. கல்யாணத்துல அவ்வளோ பெரிய கூட்டத்துல உன் புருஷனைய அண்ணன்னு சொல்லி நம்பிக்கை துரோகம் பண்ணிய உன்னை கொல்லாம விட மாட்டேன். ஏய், கத்தாத. நீ பணத்துக்காக அவன் கூட வாழ்ந்துட்டு இருக்கியா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. தெய்வ சாட்சி அவர் எனக்கு தாலி கட்டியிருக்காரு. ஒரு உண்மையான மனைவியா தான் அவருக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்புறம் ஏண்டி கல்யாணத்தன்னைக்கு அப்படி போய் பேசின?
பிரதீப் சொல்லி கொடுத்தபடி நான் கல்யாணத்தன்னைக்கு அப்படி சொல்லலைன்னா என்ன விபச்சாரின்னு பட்டம் கட்டி அவர் செல்வாக்குல என்ன ஜெயில போட்டுருவேன்னு மிரட்டினாரு. ஒரு நல்ல பொண்ணு இந்த வார்த்தையை எப்படி தாங்கிக்குவா? அதனால தான் கல்யாணத்துல நான் போய் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
நீ சொல்றது நான் எப்படி நம்புறது?
ஒரு பொண்ணுக்கு தாலி தாங்க வேலி. அவர் கட்டின இந்த தாலி மேல சத்தியமா சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் உண்மை, நம்புங்க.
உன்னைய பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. இருந்தாலும் நீ எனக்கு உண்மையை சொல்லிருக்கலாம். தப்பு பண்ணிட்ட. சரி, இப்பயாவது நான் சொல்றத கேப்பியா?
சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
மறுபடியும் மாத்தி எதுவும் பேச மாட்டியே?
பேச மாட்டேன்,
இது என் நம்பர், புடி. சொல்றத கவனமா கேளு. உன் புருஷன் பிரதீப் எந்த நேரத்துல இங்க வந்தாலும் என் நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணு.
கண்டிப்பா பண்றேங்க.
ம், இது பார், எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நீ பண்ணலேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் நான் கத்தியோட வருவேன். இப்ப பேசுறேன். அப்போ.